Hello friends, நான் தான் உங்கள் தேவி, தேவிஸ் க்ரீன் பேஸ்கெட்லேருந்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெட் எப்படி செய்கிறது, முட்டை வச்சு எக் ப்ரெட்டு எப்படி செய்கிறது சாஃப்டாக அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேக்கெட் ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். நீங்கள்லாம் எப்படி ப்ரெட்டு செய்வீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். எல்லாருமே பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து உங்களுக்கு தேவையான அளவு, எவ்வளோ ப்ரெட்டோ அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை சூடு பண்ணுங்க. கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஸ்வீட்னஸ்ஸாக ப்ரெட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சுகரை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா காஞ்சோன்னே அதை இறக்கிட்டு நான் அதில் வந்து பால் பவுட்ரு சேர்த்துருக்கேன். ஒரு வேளை நீங்கள் பால் லிக்விட் பால் சேர்க்குறீங்கன்னா தண்ணி இல்லாமல் வெறும் லிக்விட் பால் பாலை சூடு பண்ணி அதில் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. என் என்கிட்ட பவுடர் பால் தான் இருக்குது, அதனால் நான் அந்த பவுடர் பால் சேர்க்குறதுக்காக தண்ணி காய வச்சு சேர்க்குறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க தண்ணியில். இப்போ அதை வந்து ஆற விட்டுறணும், பாலை ஆற விட்டுறணும். சூடாக முட்டையை அதில் போட்டுறக்கூடாது. பால் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றணும். நான் வந்து ஒரு ஏழு முட்டை அதில் உடச்சி ஊற்றுறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை எத்தனை ப்ரெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த முட்டையை பால் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பீட் பண்ணிடுங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் ஆனோடனே இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து ஒன்று ஒன்றா அதில் துவச்சி போட போகிறோம். நான் அது செய்கிறதுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய்யில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தவா வச்சு அதில் கொஞ்சமாக நெய் எடுத்து போடுங்க. ப்ரெட்டை இதில் இந்த மாதிரி நனைச்சிட்டு டிப் பண்ணிவிட்டு தவாவில் கொண்டு போய் வைங்க. இதே மாதிரி வச்சு இன்னொரு பக்கமும் கொஞ்சமாக நெய் மேலே விட்டு அதை அடுத்த பக்கமும் திருப்பி ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வரையில் எடுத்துடலாம்.
இந்த மாதிரி திருப்பி விடுங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமுமே நல்லா முட்டையெல்லாம் வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே நம்ம ஒன் கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டாக போட்டு போட்டு செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் எப்போவுமே ப்ரெட்டு இது மாதிரி தான் செய்வேன். வீட்டில் செய்கிறதுக்கு பசங்களுக்கு கொடு டிஃபனுக்கு செஞ்சால் இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.